லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் விலை இன்று ஒரே நாளில் இருமுறை உயர்ந்துள்ளது. கடந்த சில தினங்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் விலை இன்று காலை இரண்டு முறை உயர்ந்துள்ளது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையானது. அதேபோல வெள்ளி விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் முப்பது காசுகள் உயர்ந்து தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. பின்னர் காலை எட்டு முப்பது மணிக்கு இரண்டாவது முறையாக சவரன் முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு இருமுறை முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு ஒரு ரூபாய் முப்பது காசுகள் உயர்ந்து தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.